தமிழ் சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும் திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் முதலாம் திருமுறை திருச்சிற்றம்பலம் அறுபத்தேழு திருவானைக்கா. மழையார் மிடறார் மழுவாளுடையாய் உழையார் கரவா உமையாள் கணவா விழவாரும் வெண்ணாவிலின் மேவிய எம் அழகா என்னும் ஆயிழையாள் அவளே. விஷத்தை உண்ட பெருமான் மழுப்படையையும் மானையும் ஏந்தியவன், உமையின் துணைவன், நிலவின் கீழ் உள்ள ஈசனே என் உமையால் போற்றப்படுபவர். கொலையார் கரியின் உரிமுடியேனே மலையார் சிலையாய் வளைவித்தவனே விலையால் எனையாளும் வெண் நாவுலாய் நிலையாய் அருளாய் எனு நேரிழையே. யானை தோலை போர்த்தியவனே மேருவை வில்லாய் பிடித்தவனே வெண்ணாவல் மரத்தில் கீழ் விளங்கும் ஈசனே என போற்றுங்கள். காலாயுயிர் காலனை வீடு செய்தாய் பாலோடு நெய்யாடிய பால் வண்ணனே வேலாடுகையே எம் வெனா வலுவலாய் ஆலா நிழலாய் எனுமாயிழையே. யமனை உதைத்து உயிர்ப்பித்தவனே பாலையும் நெய்யையும் திருமஞ்சனமாக ஏற்று திருநீறு அணிந்தவனே சூலப்படையானே வெண்ணாவல் மரத்தின் கீழ் உள்ள அறத்தின் தலைவனே என்று போற்றுங்கள். சுரவக் கொடி கொண்டவன் நீரதுவாய் உரநெற்றி விழிதம் எம் உத்தமனே விரன்மிக்க ககரிக்கருள் செய்தவனே அறமிக்கமது வெண்ணும் மென் ஆயிழையே. மன்மதனை நெற்றிக் கண்ணால் எரித்த உத்தமனே யானைக்கு அருள் செய்தவனே எம் அன்னையும் தேவியும் உமையொரு பாகமாக இருந்து அருள் தரும் தலைவனே ஆனவனே. செங்கற்பெயர் கொண்டவன் செம்பியார் கோன் அங்கட் கருணை பெரியாதவனே வெங்கண் விடையாயம் வெண் நாவலூலாய் அங்கத் தயர்வாயினல் ஆயிழையே. சிலந்தியாய் இருந்து வசித்த உயிரை கோச்செங்கட் சோழனாய் கிடக்க வைத்த உத்தமரே காளை வாகனரே வெண்ணாவல் மரநிழலில் விளங்கும் ஈசனே என போற்றி உன் தேவி சமபாகம் கொண்டுள்ளார். குன்றையேர் அமர்வாய் கொலையார் புலியின் தன் தோளுடையாய் சடையாய் பிறையாய் வென்றாய் புற மூன்றை வெண் நாவலுளாய் நின்றாய் அருள எனும் நேரிழையே. கைலை மலையானே புலித்தோல் அணிந்தவனே சடைமுடியும் பிறைமதியும் கொண்டவனே முப்புறம் எரித்தவனே வெண்ணாவல் மரநிழலில் உள்ளவனே என்று உமையால் போற்றப்படுபவனே. மலையன்றெடுத்த அரக்கன் முடித்தோள் தொலைய விரலூன்றியது தூ மழுவா விளையால் எனையாளும் வெண் நாவலுளாய் அலசா மல்நல்காய் எனும் ஆயிழையே. ராவணனின் அகந்தையை அடக்கி மழுப்படையை கொண்டவனே, அடியார்களுக்கு அருள வெண்ணாவல் மரத்தின் கீழ் உறைபவனே, என் வருத்தம் தீர்ப்பாய் என்று எம் அன்னையால் போற்றப்படுபவன் நீயே. திருவார் தரு நாரணன் நான்முகனும் மறுவார் வெறு அழலாய் நிமிர்ந்தாய் விரையாறும் வெண் நாவலுமேவிய எம் அறவா எனும் ஆயிழை ஆனவளே. உமையொரு பாகனே, திருமாலும் நான்முகனும் அஞ்சுமாறு தீப்பிழம்பாய் நின்றவனே, வெண்ணாவல் மரநிழலில் விளங்கும் ஈசனே என்று உன்னை போற்றுவார்கள். புத்தர் பலரோடமன் பொய்த்தவர்கள் ஒத்த உரை சொல்லியோ ரகிலர் மெய்த்தே வர் வருணக்கும் வெண் நாவலுளாய் அத்தா அருளாய் என்னும் ஆயிழையே. புத்தரும் சமணரும் பொய்யே சொல்வார்கள். மெய்மை எதுவென்றால் வெண்ணாவல் மரநிழலில் விளங்கும் ஈசனே, என் தேவியார் போற்றப்படும் பெருமானே அருள் புரிக. வெண்ணாவலம் வெண்ணாவலமர்ந்த துறையேத்தியனை கண்ணார் கமழ்காழியர் தன் தலைவன் பண்ணோடு இவை பாடிய பத்தும் வல்லார் விண்ணோர் அவை தவிரும் புலரே. பெண்ணாவல் மரநிழலில் கீழ் விளங்கும் இறைவனை வணங்கி சம்பந்தன் பாடிய இந்த பதிகத்தை பாடுபவர்கள் தேவர்களால் போற்றப்படுவார்கள். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.